அமைச்சர் எ.வ. வேலு தொடர்புடைய வழக்கு, அவருடைய பொறியியல் கல்லூரி சார்ந்த ஒரு வழக்கு, அது இப்போது முடிச்சுட்டு வந்திருக்கிறதா சொல்றீங்க. ஆக்சுவலி அது என்ன வழக்கு, அதுக்குள்ள இருக்கிற விஷயம் என்ன?
ஏவா வேலுடைய ஒட்டுமொத்த அயோக்கியத்தனத்துக்கு இந்த ஒரு வழக்கு போதும். எ.வ. வேலு முழுக்க முழுக்க ஒரு கிரிமினல் அப்படின்றதுக்கு இந்த வழக்கு. ரெண்டாயிரத்தி மூணுலயே ஒரு புரோக்கர் கிட்ட நாங்க ஏமாந்துட்டோம்னு உங்க ஏவா வேலோட மனைவி ஜீவா என்கிற சங்கரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க வெறையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல. நீதியரசர் கேட்ட கேள்வி ரெண்டாயிரத்தி மூணுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இருபத்தி நாலுல இந்த வழக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் அதை விடுதலை பத்திரம் பண்ணி கொடுக்குறீங்க, ரிலீஸ் டீட் பண்ணி கொடுக்குறீங்க. அப்போ இது ஃப்ராடுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார் நீதியரசர். வித்தவங்களை தேடியும் கிடைக்கல. வித்தவன் பூரா தென்மாத்தூர் ஊருன்னு அட்ரஸ் போட்டு தான் எழுதுற. அந்த ஊர்ல தான் நீ காலேஜ் வச்சு நடத்துற, அங்கதான் நீ மந்திரியா இருக்க. ஆனா அங்க வித்தவன் மூணு பேர், ஒருத்தனை வித்துந்தா கூட பரவாயில்ல, மூணு பேர் வித்தவனையும் உன்னால தேடி கண்டுபிடிக்க முடியல, ஒரு மந்திரியால முடியல. ஏன்னா வித்தவனுக்கு பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்ல, அப்பன் இல்ல, தம்பி இல்ல, அண்ணன் இல்ல, ஆத்தா இல்ல. அப்படி உலகத்திலேயே இல்லாத ஒருத்தங்கிட்ட எப்படா நீ கரைய வாங்கின? இது அரசாங்கத்தை மட்டும் இல்ல சார், நீதித்துறையை ஏமாத்துற விஷயம். அதனாலதான் இந்த செய்தி இன்னைக்கு வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய பிரஸ் மீடியாவுக்கு ரெண்டு லட்சத்தை பணத்தை வாரி கொடுத்தாங்க சார் அவனோட B A. Sir, press media Chennai ஹைகோர்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு கேவலத்தை நான் பார்த்ததே இல்லை சார். ஒரு செய்திக்கு இருபதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்கறாங்க சார். உன் பேச்சை கேட்டுட்டு முப்பது முறை ஆர்ப்பாட்டம் பண்ணானே அந்த புரோக்கர் கமிஷனா நினைச்சு அந்த அஞ்சு கோடி கொடுக்க கூடாது. மொத்த பேர் பணத்தையும் சாப்பிட்ட ஒரு யானை சார் இவன். எத்தனை இடத்துல சார் இந்த மாதிரி உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்லட்டும். எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் விலைக்கு வாங்கிடுவேன், விலைக்கு வாங்கினா ஆளை தூக்கிடுவேன், ஆளை தூக்கலைன்னா அழிச்சிருவேன். ஒரு நாளைக்கு அண்ணாமலையார் வருவாருன்றதை மறந்துட்டீங்களே மிஸ்டர். இனி ஏவா வேலுக்கு இறங்க முகம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மத்திய அரசு வழக்கறிஞரும் தமிழ்நாடு பாஜகவினுடைய ஆன்மீக பிரிவின் துணைத் தலைவருமான திரு சங்கர் அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஐடிவி ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான மனமார்ந்த வணக்கங்கள்.
ஓகேங்க சார். சார், ஒரு ஒரு முக்கியமான வழக்கு, அமைச்சர் எ.வ. வேலு தொடர்புடைய வழக்கு, அவருடைய பொறியியல் கல்லூரி சார்ந்த ஒரு வழக்கு, அது இப்போது முடிச்சுட்டு வந்திருக்கிறதா சொல்றீங்க. ஆக்சுவலி அது என்ன வழக்கு, அதுக்குள்ள இருக்கிற விஷயம் என்ன?
சார் உண்மையாக சொல்லணும்னா இது ஏவாவேலோட கல்லூரி இப்போ இல்லை.
ஆ ஓகே.
என்னைக்கு நான் கோர்ட்டுக்கு படியேறணும், தன்னை அதுல இருந்து காப்பாத்திக்கணுன்ற அதுக்காக அதுல இருந்து வெளியேறி ஓடி போனவர் தான் எ.வ.
ம் ம்.
வேலு. ஆனா இன்னைக்கு அருண் இன்ஜினியரிங் காலேஜ் வெப்சைட்ல ஃபவுண்டர் ஆஃப் the trust அப்படின்னா அது எ.வ. வேலு தான்.
ம்.
அந்த ஃபவுண்டர் பண்ண ஃப்ராடு தான் இன்னைக்கு நடந்த கேஸ். அருண் இன்ஜினியரிங் காலேஜ் தொடங்குறதுக்காக ஒரு இருபது ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்தாதான் சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு லைசன்ஸே கிடைக்கும் அருண் இன்ஜினியரிங் காலேஜ் தொடங்க. ஆனா அன்னைக்கு வெறும் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ஜெகத் ரட்சகன் எம்பி கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் எ.வ. வேலு.
ம்.
இருபது ஏக்கராவுக்கு எங்க போவார் காசுக்கு? அதனால தான் அன்னைக்கு தான் புத்தியால போலி பத்திரத்தை தென்மாத்தூர் சித்தேரி இருபத்தி மூணு சர்வே நம்பர், முப்பது ஓடை, ஐம்பத்தி மூணு குளம், அந்த சர்வே நம்பரை தான் கீழே இருக்கக்கூடிய அடிப்புடிகளை வச்சு எக்ஸ்ஆர் ஒய்ன்னு பேரை வச்சு தேசிங்கு முருகவேலு செல்வ பெருமாள்னு இவர் ஒரு பேரை சூட்டி அவங்க கிட்ட கிரையம் வாங்கின மாதிரி ஒரு ஆவணத்தை உருவாக்கி அன்னைக்கு இருபது ஏக்கர் எங்க ட்ரஸ்ட்டுக்கு இருக்குன்னு காட்டித்தான் இந்த அருண் இன்ஜினியரிங் காலேஜ் பர்மிஷன் வாங்கியிருக்காரு.
ம். ஓகே.
இதனால இந்த அனுமதியை ரத்து செய்யணுன்றதான் இன்னைக்கு வழக்கு.
அதாவது இப்போ அதுல ச வித்தவர் விற்றவர்களாக சொல்லப்பட்ட பர்சன்ஸே கிடையாது அப்போ.
சார் உண்மை அதுதான். இன்னைக்கு நீதியரசர் கேட்ட கேள்வி, ரெண்டாயிரத்தி மூணுலயே ஒரு புரோக்கர் கிட்ட நாங்க ஏமாந்துட்டோன்னு உங்க ஏவாவேலோட மனைவி ஜீவா என்கிற சங்கரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க வெறையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல. என்னன்னு ஏழு லட்ச ரூபாய் வாங்கின்னு ஏரிக்கரையை வித்துட்டான் எங்க கிட்ட அகிலா கோவிந்தன் ஒருத்தர், அவர் ஸ்ரீலங்கால இருந்து வந்தவர், இருபத்தாயிரம் கொடுத்துட்டு மீதி பணத்தை ஏமாத்துறாரு, கேட்டா தற்கொலை பண்ணிக்க போறேன்றாரு.
ம்.
ஆனா அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த அதே ஜீவாவும் அதே ஏவாவேலுவும் அகிலா கோவிந்தனுடைய அத்தனை ஃபங்க்ஷனுக்கும் தலைமை விருந்தினரா போயிட்டு இருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இல்ல, அதுக்கப்புறமும். ஆனா அகிலா கோவிந்தன் என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு வந்த ரெய்டுல இந்த களவாணி பத்திரங்கள் வெளி வருதுன்றதுனால இந்த வழக்கை கொடுத்தாங்களே தவிர அது அகிலா கோவிந்தனுக்கு கூட தெரியாது.
ம்.
ஆனா இன்னைக்கு நீதியரசர் கேட்ட கேள்வி ரெண்டாயிரத்தி மூணுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இருபத்தி நாலுல இந்த வழக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் அதை விடுதலை பத்திரம் பண்ணி கொடுக்குறீங்க, ரிலீஸ் டீட் பண்ணி கொடுக்குறீங்க.
ம்.
அப்போ இது ஃப்ராடுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார் நீதியரசர்.
ம்.
அதனாலதான் ஆரம்பிக்கும் போது இவங்க கிட்ட இருபது ஏக்கர் இல்லை, ஆறாஞ்சு லைசன்ஸை ரத்து பண்ணு, இதான் உத்தரவு.
ம். இல்ல, ஆனா இந்த வழக்குல வந்து எதிர்வாதமாக இப்போ சொல்லப்பட்ட விஷயத்துல வந்து அது நீ- நீர்நிலைகள்லாம் எதுவும் ஆக்கிரமிக்கல அப்படின்னு அந்த எதிர்வாதத்துல அஹ், வைக்கப்பட்ட தகவல்கள் இருக்குங்களே இப்போது. அது அவங்க என்ன மாதிரியான டிஃபெண்ட் பண்ணாங்க இந்த இந்த விஷயத்துல?
சார் எல்லாத்தையும் திருத்தி கூறுறது ஏவாவேலுக்கும் புதுசு இல்லை, ஏவாவேலோட வழக்கறிஞரான மூத்த வழக்கறிஞருக்கும் புதுசு இல்லை. அவங்க இந்த வழக்கை தன்மையே புரிஞ்சிக்காம ஏரியில ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க அருண் இன்ஜினியரிங் காலேஜ். இதை பாருங்க, எங்க தாசில்தார் சொல்லிட்டாரு, நாங்க சர்வே நம்பர் இருபத்தி மூணுலயோ சர்வே நம்பர் முப்பதுலயோ சர்வே நம்பர் ஐம்பத்தி மூணுலயோ எங்க எந்த கட்டடமும் அருண் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டலை, சர்டிபிகேட்டோட கொண்டு வந்து போட்டாங்க.
கட்டடம் கட்டினா இவன் போய் அங்க கட்டடம் கட்டினா அந்த இடத்தை இவன் புடிச்சு வச்சுக்கிட்டான், அது இல்ல கேஸ். இப்படி ஒரு இடத்துக்கு சேல் டீடை உருவாக்கி பர்மிஷன் வாங்கினான்றது தான் கேஸ். அதை தான் நீதியரசர் சரியா புரிஞ்சுக்கிட்டு இந்த உத்தரவு போட்டார்.
ஸோ அந்த இடத்துல அந்த சேல் லீடுன்ற ஒரு விஷயத்தை உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இப்போ இதில் வந்து ஒரு முறைகேட முறைகேடாக இருக்கு.
பொய்யான ஆவணம், ஒட்டு அரசாங்க சொத்தின் மீது ஒரு பொய்யான ஆவணம், போலியான நபர்களை வச்சு சேல் டீடு ரிலீஸ் டீட்ல சொல்றாரு சார். வித்தவங்களை தேடியும் கிடைக்கல. வித்தவன் பூரா தென்மாத்தூர் ஊருன்னு அட்ரஸ் போட்டு தான் எழுதுற, அந்த ஊர்ல தான் நீ காலேஜ் வச்சு நடத்துற, அங்கதான் நீ மந்திரியா இருக்க. ஆனா அங்க வித்தவன் மூணு பேர், ஒருத்தனை வித்துந்தா கூட பரவாயில்ல, மூணு பேர் வித்தவனையும் உன்னால தேடி கண்டுபிடிக்க முடியல, ஒரு மந்திரியால முடியல. ஏன்னா வித்தவனுக்கு பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்ல, அப்பன் இல்ல, தம்பி இல்ல, அண்ணன் இல்ல, ஆத்தா இல்ல. அப்படி உலகத்திலேயே இல்லாத ஒருத்தங்கிட்ட எப்படா நீ கரைய வாங்கின? இதுதான் நீதியரசர் புரிஞ்சுக்கிட்டு விவாதம்.
இல்லை ஒரு இப்போ அவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும்போது ஒருவேளை ஏன் ஏன் அவங்க ஒருவேளை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தா அப்படி ஒருவேளை கண்டுபிடிக்க முடியாம கூட போயிடலாம், அவங்க எங்கேயாவது இடமாற்றம் செய்து போயிருக்கலாம். இப்படியான விஷயங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? அது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
அப்படின்னா எப்ப பண்ணியிருக்கணும்னு நீ ரெண்டாயிரத்தி மூணுல பண்ணியிருக்கணும்.
ம்
என்னைக்கு அது ஏரிக்கரையோட இடம்னு தெரிஞ்சிருச்சோ அப்ப நீங்க கம்ப்ளைண்டே யார் பேர்ல கொடுத்துருக்கணும்? உங்களை ஏமாத்தி வித்தவன் பேர்ல கொடுத்துருக்கணும்.
ம்
ஏன் புரோக்கர் மேல கொடுத்த அன்னைக்கு வித்தவன் பேர் வரவே இல்லையே? வித்தவன் பேர் யாருன்னு நீ காட்டியிருந்தீங்கன்னா அன்னைக்கே போலீஸ் கேட்டிருப்பானே.
ஓகே
இப்படி ஒருத்தன் விற்கவே இல்லாம நீயே ஒருத்தனை பேரை போட்டு வித்துட்டு நீயே வந்து என்கிட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? முதல்ல ஒன்னதான் தூக்கி உள்ள வைப்ப அன்னைக்கு சொல்லியிருக்குமே போலீஸ்.
ஓகே ஸோ இந்த விஷயத்துக்குள்ள அப்போ இந்த வழக்குக்குள்ள நம்ம எந்தெந்த விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டியதுக்கு, இவங்க இந்த லிமிட் வரைக்கும் யோசிச்சிருக்கிறாங்க, இந்த லிமிட் வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஏவா வேலுடைய ஒட்டுமொத்த அயோக்கியத்தனத்துக்கு இந்த ஒரு வழக்கு போதும் சார். ஏவா வேலு முழுக்க முழுக்க ஒரு கிரிமினல் அப்படின்றதுக்கு இந்த வழக்கு போதும். ஒரு போலியான நபர்களை உருவாக்குறது, அரசாங்க சொத்து மேல ஒரு கிரைய ஆவணத்தை உருவாக்குறது, அது வெளியே தெரிய வரும்போது அதை எதிர்த்து புரோக்கர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அதுக்கும் அப்புறம் நாம யாரும் ஹைகோர்ட்டுக்கு வராத மாதிரி இப்ப பிஜேபியில இருக்கிற ஒரு மாவட்ட தலைவர்கிட்ட அன்னைக்கு இந்த ஏடிஎம்கேல இருக்கும்போது அவனை காசு கொடுத்து அந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறது, அதுக்கப்புறமும் இன்னைக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவன் நான் என்னைக்கு எனக்கு விலை பேச ஆள் அனுப்பிச்சது, அதுக்கப்புறமும் இது நடக்காதுன்னு அடிப்படையில என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சது, அதுவும் தோத்து போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீதிமன்றத்துல
இல்லை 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 இது உங்களை கொலை கொலை பண்றதுக்கான முயற்சி நடந்துச்சா? எப்போ அது?
எஸ்பி கார்த்திகேயனை கூப்பிடுங்க, tiruvannamalai எஸ்பியை நேருக்கு நேரா நான் உட்கார்றேன், அந்த ஆள் மறுக்கட்டுங்க. அருண் இன்ஜினியரிங் காலேஜ் பெட்ரோல் பங்க் பின்னாடி இருக்கிற முஸ்லீமோட வீட்டுல ஏழு பேரை கொண்டு வந்து பயங்கரவாதிகளை, இஸ்லாமிய பயங்கரவாதிகளை ஒரு மாசமா தங்க வச்சிருந்தான் அந்த ஏவாவேலு. நான் குற்றச்சாட்டு சொல்றேன், மறுக்க முடியுமா? அவன் கள்ள துப்பாக்கி பங்களாதேஷ்ல இருந்து வந்ததையும் தெரிஞ்சுக்கிட்டு மூணு வீச்சர்வாளி அந்த இடத்துல போலீஸ் காவல் டிஎஸ்பி குணசேகரனும் சிவசங்கரன் எஸ்ஐ தான் போய் அவங்கள மடக்கி பிடிச்சாங்க. ஆனா பிடிக்கும் போது தெரியாது அவனுக்கு என்ன கொல்ல வந்தவனுங்கன்னு. அடிச்சு கையை காலை உடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் யாரடா கொல்ல வந்தீங்கன்னும் போது சங்கரை, இந்து முன்னணி சங்கரை, bjp சங்கரை, ஆர் எஸ் எஸ் சங்கரன்னு சொல்றான். அனுச்ச ஆளுன்னு கேள்வி கேட்கும் போதுதான் எஸ்பியும் டிஎஸ்பியும் எஸ்ஐயும் பின்வாங்குறான். விஐபி, விவிஐபி, dmk எனக்கு தகவல் சொன்னவங்க இவ்வளவுதான் சொல்ல முடிஞ்சது, அவங்களால பேரை சொல்ல முடியல. எங்க ஊர்ல எனக்கு எதிரான V V V I P D M K fraud four twenty கிரிமினல்ஸ்னா ஒரே ஒரு ஆள் தான் ஏவாவேலு. சோ அதுல தோத்ததுக்கு அப்புறம் தான் இருபத்தி நாலாம் தேதி கவர்மெண்ட்டுக்கே இந்த ஏரிக்கரையை எவன் ஏரிக்கரை எவன் சொத்தை எடுத்து சார், அழகான பழமொழி தமிழ்நாட்டுல, கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையார் படைக்கும். உனக்கு சொந்தமா இருந்தா நீ ரிலீஸ் டீட் பண்ணலாம்டா, எங்களுக்கு சொந்தமானதை நீ எப்படி ரிலீஸ் டீட் பண்ணுவ?
இது அரசாங்கத்தை மட்டும் இல்லை சார், நீதித்துறையை ஏமாத்துற விஷயம். அதனாலதான் இந்த செய்தி இன்னைக்கு வெளியே வந்துடக்கூடாதுன்னு ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய பிரஸ் மீடியாவுக்கு ரெண்டு லட்சத்தை பணத்தை வாரி கொடுத்தான் சார் அவனோட பிஏ. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அவன் பிஏ பிரஸ் மீடியாவை சந்திச்சு இன்னைக்கு பாருங்க மீடியாவில், நான் இன்னைக்கு உங்ககிட்ட இன்டர்வியூ பேசிட்டு இருக்கேன், ஆனா மீடியாவெல்லாம் பாருங்க அருண் இன்ஜினியரிங் காலேஜ் சாதகமா திருத்தி தான் போடுவான் சார். பிரஸ் மீடியா சென்னை ஹைகோர்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு கேவலத்தை நான் பார்த்ததே இல்லை சார். ஒரு செய்திக்கு இருபதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்கறாங்க சார். நீங்க ஒண்ணுமே தேவையில்லை, சாதாரண மனுஷனா போயிட்டு அந்த மீடியா பர்சன்ட் உங்க பேரும் உங்க செல்போன் நம்பர் கொடுங்க சார், கேட்டு பாருங்க. தேவலோகத்துல இருந்து வந்த தேவர்கள் மாதிரி ஒவ்வொருத்தரும் பதில் சார். எவங்கிட்ட பணம் கிடைக்குது அவனுக்கு, அவனையே சார் இருபது வருஷமா முப்பது வருஷமா ஒவ்வொருத்தரையும் ஹைகோர்ட்லயே வச்சிருக்காங்க அந்த மீடியாக்கள்லாம். அவங்க மாத்த வேண்டியது தானே. மூணு வருஷத்துக்கு ஒரு முறை அரசாங்க அதிகாரியை மாறும்போது ஏன் மீடியாவை மட்டும் குத்தகை வச்சுக்கிறீங்க? நல்லவன் வரட்டும் கெட்டவன் வரட்டும் மாறி போட்டோம் சார். ஆனா அங்க இருந்து ஒட்டு மொத்த சமுதாயத்தையும் கெடுக்கிறவங்க தப்பா நினைக்காதீங்க, நம்ம மீடியா பீப்புள்கள் தான். ஏன்னா அவங்க ஏவாவேலுடைய பணத்துக்கு அலையிறாங்க சார். இந்த எ.வ. வேலு இந்த இது வந்து சொற்ப ஆசைன்னு சொல்லுவோம் தெரியுங்களா?
இல்ல அந்த இடத்துல இல்ல அங்க பாஜக ஆதரவு ஊடகங்கள் யாருமே கிடையாது.
இந்த ஆர்டர் கைக்கு வர வரைக்கும்
அப்போ பாஜக ஆதரவு ஊடகங்கள்
ஏ சார் பாஜகவுக்கு ஊடகம் இருந்துட்டா நாங்க ஏன் சார் இப்படி தனித்தனியா வந்து உட்காந்துட்டு கேள்வி கேட்கிறோம்? எங்களுக்கு ஊடகம் வந்துடும் சார்.
இல்ல இல்ல தேசிய ஊடகங்களே பாஜக கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு விஷயம், நாங்க ஒட்டுமொத்த ஊடகத்தையும் மதிக்கிறவங்க, தாயா பிள்ளையா நண்பர்களா சகோதரர்களா இருக்கிற மீடியா எங்க ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் அப்படின்னு நம்புறவங்க. ஆனா இன்னைக்கு தனி மனுஷனா நான் போராடும் போது அந்த தூண் எவ்வளவு பலவீனமா இருக்குன்ற ஆதங்கத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன்.
இல்ல இப்போ இதுல வந்து இந்த விஷயம் நடக்கிறதுல பத்திரப்பதிவு அப்படின்றது ஒரு அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இன்வால்மெண்ட் இருக்கு இப்போ இதுல.
இன்வால்மெண்ட் இருக்கு,
அப்போ இதுல பத்திரப்பதிவுல அப்ப அது ஒரு தனி, அப்போ அங்க நிறைய தவறுகள் நடந்திருக்குன்றதும் இப்போ இதுல பார்க்க வேண்டியது இருக்கே. இப்போ
அதுதான் சார். சார் ஆளை மாத்தி சொல்றான், கைரேகை எவன் வச்சானோ செல்வ பெருமாள் தேசிங்கன்னு ஓப்பனா மீடியாவில் சொல்றேன், இல்லைன்னா ஏவாவில இருந்து மறுக்கட்டும்.
ம்
இன்னைக்கு அருண் இன்ஜினியரிங் காலேஜ்ல டைரக்டரா இருக்கிற முத்து வந்து கையெழுத்து வச்சான் சார், தேசிங்கு முருகவேலுன்ற பேரை மாத்தி. அகிலா கோவிந்தன் ஒருத்தர் வந்து கையெழுத்து வச்சார் சார். இன்னைக்கு ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறாங்க. வெரிஃபை பண்ணி கையெழுத்து கை நாட்ட நான் தயார், சவாலுக்கு நான் தயார், வா வா முத்துன்ற சார்.
வித்தவர்களோட இடத்துல வித்தவர்களோட இடத்துல
அந்த கவர்மெண்ட் சொத்தை எ.வ. வேலு ட்ரஸ்டுக்கு வித்தவன், ஃபவுண்டரா இருந்த ஏவாவேலுக்கு வித்தவன் தேசிங்கு செல்வ பெருமாள் அண்ட் முருகவேல். இதுல தேசிங்கு செல்வ பெருமாள் கையெழுத்து போட்டது இப்ப அருண் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருக்கிற டைரக்டர் முத்துவும், முத்து கூட கவர்மெண்ட் ஸ்டாஃபா டெப்போல இருக்கிறவரும், அதுல வெளியாளு அகிலா கோவிந்தன். இவங்க மூணு பேர் கை நாட்டி இன்னைக்கு அந்த சேல் டீல்ல இருக்கு. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் சார். நடந்தது தொண்ணூத்தி மூணு விட்டுருங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி சார் ரிலீஸ் டீட் பண்ண முடியும்? முத ஒரு சேல் டீட் தப்புன்னா வாங்கணும்னு வித்தவனும் தானே சார் முதல்ல கேன்சல் பண்ண முடியும் சட்டப்பிரகாரம். சார் அவர் தெரியாம சர்வே நம்பரை மாத்தி கொடுத்துட்டாரு, அது என் சொத்து இல்ல, அது அரசாங்க சொத்துன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு, நாங்க இந்த சேல் டீடை கேன்சல் பண்ணோம். இப்படி தானே பண்ணுவேன். சேல் டீடு எழுதி கொடுத்தவனே செத்து போனானா என்னன்னு தெரியல, ஊரை விட்டு போனானா என்னன்னு தெரியல, அவனுங்களை நான் கண்ணால கூட பார்க்க முடியல.
ஆனாலும் பெருந்தன்மையா நாங்க அரசாங்கத்துக்கு எங்க சொத்தை வாரி வழங்கிடுறோம். அட கேவலமானவனே, அப்படி நீ வாரி வழங்குறதா இருந்தா எப்படா நந்தனம் பிரான்ச்ல இருக்கிற இந்தியன் பேங்க்ல அந்த இருபத்தி மூன்று ஏக்கரா வச்சு அன்னைக்கு ஐம்பது லட்சத்தை மொத மொத உன் முதலீடா உருவாக்குன. அதை சொன்னவர் கோபாலகிருஷ்ணன், இந்தியன் பேங்க் சேர்மன். என்கிட்ட அருணேந்தியன் காலேஜுக்கு நான் என்ன உதவி பண்ணேன்னு முத முத சொன்னது சேர்மன் சார், ராபா கோபாலகிருஷ்ணன் சேர்மன் சார், இறந்து போன இந்தியன் பேங்க் எக்ஸ் சேர்மன். அவரு சொன்னார் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த சொத்தை வச்சு தான் நான் நந்தனம் பிரான்ச்சில் செக்யூரிட்டி இல்லாம, அது வெறும் கிரைய பத்திரத்தை மட்டும் வாங்கி வச்சுட்டு, அவன் எப்பேற்பட்ட கில்லாடினா அதை அடமானம் போட்டு கொடுத்தா மாட்டிக்கணும்னு சொல்லி சேல் டீடை டெபாசிட் பண்ணி அன்னைக்கு ஐம்பது லட்சம் ரூபா வாங்கினான் சார்.
இப்போ இந்த விஷயத்துல ஃபைனலா இப்போ உங்க அந்த அந்த இடத்த வந்து கு- அந்த இடத்துக்கு இப்போ சொந்தக்காரங்களா இருக்கிறவங்க வந்து இப்போ இதை கொடுக்கணும் அப்படின்றத இப்போ முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ தீர்ப்புல அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்களா?
சொந்தக்காரங்களே அந்த இடத்துக்கு கிடையாது, கவர்மெண்ட் தான் சொந்தக்காரர். இடம் யாருக்குமே சொந்தம் இல்லை, அது கவர்மெண்ட். இது இவன் கவர்மெண்ட் சொத்தை ஆட்டையை போட பார்த்தான். அதனால அன்னைக்கு இருந்த நாம்ஸ் பிரகாரம் இவன் தகுதி இல்லாதவன் எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா முடிவு எடுக்க வேண்டியது அகில இந்திய தொழில்நுட்ப கழகம். உடனடியா முடிவு எடுத்து லைசன்ஸை கேன்சல் பண்ணி, இதான் நீதிமன்றத்தோட தீர்ப்பு இன்னைக்கு.
ஸோ இப்போ நான் அப்போ இந்த- அந்த இன்ஜினியரிங் காலேஜினுடைய உரிமம் அப்படிங்கிறது இப்போ அவங்க கொடுக்க
ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்றது தான், அதுவும் அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்தால ரத்து செய்யப்பட வேண்டும்ன்றது தான் மாண்புமிகு நீதியரசர் தலைமை நீதியரசருடைய தீர்ப்பு இன்னைக்கு.
ஸோ இந்த விஷயம் போல இன்னும் சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குதோ?
எத்தனை சார் சொல்லட்டும் ஏவாவேலை பத்தி நான் எத்தனை சொல்லட்டும்?
ஏன்னா இந்த பேட்டியினுடைய ஆரம்பத்துல நீங்க சொன்னது அதுதான், ஒரு மொத்த உருவம் அப்படிங்கிறது சம்திங் சொன்னீங்க. ஒரு
ஒரு ஒரு ஒரு ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் சார், கேட்டுட்டீங்கன்னு.
ம்
சார், எ.வ. வேலு வந்து உங்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை மந்திரி, பொதுப்பணித்துறை மந்திரி, சிறு துறைமுகங்கள் மந்திரி மட்டும் இல்லை, விவசாய பயிர் தொழில் விவசாயிகளின் பாதுகாப்புத்துறை மந்திரி. உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, அவரோட போர்ட்ஃபோலியோ எடுத்து பாருங்க.
ம்
விவசாயத்தை காப்பாத்துற ஒரு மந்திரி tiruvannamalai அருணாச்சலா சுகர் மில்லுடைய இடத்த அந்த விவசாயத்தை ஏலம் விடாம விவசாயிகளுக்கு பணம் வராம இதை விற்க விட மாட்டேன்னு எங்ககிட்ட நாடகமான மந்திரி இன்னைக்கு அந்த சொத்துக்கு சொந்தக்காரரானார். எப்படி தெரியுங்களா?
ம்
தான் நாடகத்தை ஆரம்பிக்கும் போது அந்த சொத்தோட மதிப்பு எழுபது கோடி.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் விவசாயிகளை தூண்டி விட்டு, தான் விவசாய சங்கத்தை தூண்டி விட்டு, தான் விவசாய அணியை தூண்டி விட்டு விவசாயிகளுக்காகவே போராடுற மாதிரி அன்னைக்கு குதிச்சுட்டு ஒவ்வொரு போராட்டத்தின் அப்பவும் ஹைகோர்ட்ல லிக்விடேட்டர்ல நடக்கக்கூடிய இந்த ஏலத்துல அஞ்சஞ்சு கோடியா கழிக்க வச்சு முப்பத்தஞ்சு கோடி வரும்போது தன்னுடைய பினாமி அவர் ரைடு அடிக்கும் போது மீனா ஜெயக்குமார்னு ஒருத்தங்க கோயம்புத்தூர்ல மாட்டினாங்களே, அந்த ஜெயக்குமார் பேர்ல தான் சார் அருணாச்சலா சுகர் மில் எடுத்தார் ஏலத்துக்கு.
ஆமா.
எடுத்துக்கோ, நீதிமன்றம் மூலம் எடுத்துற சந்தோஷம். உன் பேச்சை கேட்டுட்டு முப்பது முறை ஆர்ப்பாட்டம் பண்ணானே, அந்த புரோக்கர் கமிஷனா நினைச்சு அந்த அஞ்சு கோடி கொடுக்க கூடாது. விவசாயிகளோட ரத்தத்தை உறிஞ்சுற அட்டை அவன் அப்படின்றத நீங்க இதுல இருந்து பாத்துக்கணும் சார். ஒரு புரோ இடத்தை வாங்கும் போது புரோக்கர் கமிஷனுக்காவது ஒருத்தர் எலிஜிபிள். எழுபது கோடி சொத்தை முப்பது கோடி முப்பத்தஞ்சு கோடி கொண்டு வந்தவன் இந்த விவசாயி தானே போராடி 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 லாபத்தை அனுபவிக்கிறவன் நீ தானே. அடா நீ கூட வாங்கலடா, அந்த ஜெயக்குமாருக்கு தான்டா விற்கிற. அந்த ஜெயக்குமார்ட்ட சொல்லி டேய் இத்தனை வருஷமா போராடி காப்பாத்தி வச்சிருந்தான், உன் காசை ஒண்ணு கொடுக்க தேவையில்ல, அவன் குறைச்சான் பாரு விலைய, அதுல அஞ்சு கோடி மட்டும் குடுறா. உன் பையனும் தானே அங்க குமரனும் தானே கூட உட்கார்ந்து லிக்விடேஷன் ஏலத்துல,
ஆக்சுவலா அது கரும்பு விவசாயிகளுக்கு போய் சேர வேண்டிய ஒரு பணமாக இருந்தது.
பணம் சார். அந்த இடத்தை ஏலத்துக்கு விட்டு தான் சார் கரும்பு விவசாயிக்கு பணம் போனோம், கவர்மெண்ட்ல லோன் கொடுத்த அந்த பேங்க்குக்கு பணம் போனோம். மொத்த பேர் பணத்தையும் சாப்பிட்ட ஒரு யானை சார் இவன். முதல்ல ஒரு உதாரணத்துக்கு, ஏன்னா விவசாயிகள் மேலேயே குண்டாஸ் போட்டவர் எங்க எ.வ. வேலு. ஆனா அந்த குண்டாசே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கையை தூக்கி அன்னைக்கு ராத்திரியே குண்டாஸை கேன்சல் பண்ண வச்சவரும் எ.வ. வேலு. உனக்கு தெரியாம குண்டாஸ் போட்டான், போட்டவன் எஸ்பியா இருக்கணும், கலெக்டரா இருக்கணும், எவனா ஒருத்த மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், நம்பியிருப்போம். ஒரு மந்திரி, ஊர் மந்திரி எனக்கு தெரியாது, உள்ளூர் மந்திரி தெரியாது, அட்லீஸ்ட் துறை மந்திரி தெரியாது, போலீஸ் துறை மந்திரி ஸ்டாலின், ஏன்னா அவர் சொல்லியிருந்தா அவரே கேன்சல் பண்ணியிருக்க முடியாது, முன் வந்திருக்க மாட்டாரு, அவர் போடலை. அப்போ நீயும் போடலை, தன்னிச்சையா போட்டிருக்கிறது கலெக்டர் போட்டிருக்கணும், இல்லை எஸ்பி போட்டிருக்கணும். ஏன்னா கிரிமினல் ஆக்ஷன் தான், எஸ்பி இன்வால்வ்டு. அப்போ கிரிமினல் போட்ட எஸ்பியும் இல்லை, கலெக்டரும் இல்லை, நீயும் இல்லை, யாரா வந்து குண்டாஸ் போட்டா? விவசாயி மேல குண்டாஸ் போட்டது எவனா ஒருத்தன் தண்டிக்கப்பட்டிருக்கணுமே இல்லை சார்? யார் அவன்? அயோக்கிய பையன் நீன்றதுனாலதான் எஸ்பியும் கலெக்டரையும் காப்பாத்துருக்க. ஏன்னா இந்த ஒரு முறை காட்டி குத்திட்டா உன் ஒட்டுமொத்த ஃப்ராடுக்கு அவன் உனக்கு துணை நின்னவனாச்சே, உன்னை வெளியே கொண்டு வந்துருவான்ல. எத்தனை ஃப்ராடு சார் அந்த ஆளுக்கு. சார் கிரிவல பாதையில Tiruvannamalai யில ஏழரை ஏக்கர் சார் காட்டு சிவாவுக்கு, பழைய அந்த காட்டு சிவாவோடைய வர்க்கத்தினருடைய பழைய நூற்றாண்டு கால சமாதிகள் இருந்த இடம் சார். பெங்களூர் ரோட்டுக்கும் கிரிவல பாதைக்கும் கனெக்ட் பண்ற இடம் சார் ஏழரை ஏக்கர் சார். பார்வையிட வர்றவர் எங்க இந்து அறநிலைத்துறை அமைச்சர் Sekar Babu, guidance E V Velu, director Murugesh I A S, executor Karthikeyan I P S. Sir ஒரே ஒரு முறை வந்து இந்த இடம் யாருது காலியாகுது அப்படின்னு பார்த்து உடனே அந்த டிஆர்ஓன்னு ஒரு அம்மா வந்துக்கிறாங்க. ரொம்ப தங்கமானவங்க சார். அவங்க அப்பா யாரோ பாவம் எங்களை மாதிரி வக்கீலாம், மொத்த டீலிங் அவங்க அப்பா தான் பண்றாரு. மந்திரி நம்ம பக்கங்கிறார், எந்த ஃபைல் ஒன்னா எத்துனுவா, ஆனா not less than ten to twenty lakh. Tiruvannamalai D R O மாதிரி ஒரு கலெக்ஷன் பார்ட்டியை தமிழ்நாட்டில் எந்த டிஆர்ஓவும் பண்ண முடியாது. மந்திரி கைக்குள்ள அப்பம் வசூல் வேட்டையில அந்த அம்மா சொல்லி கொடுக்குது போல இந்த இடம் கேட்பாரட்டு வெறும் காட்டு சிவானுக்குது. யாரோ ஒருத்தங்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பூஜை பண்ணிட்டு அன்னதானம் பண்ணி போறாங்க. எவ்வளவு கோடி போவோம்? பைபாஸ்ல பாத்துங்க, சதுரடி ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். அடத்தி வளைச்சி போடு. ஒரே ராத்திரியில புல்டோசர் வச்சு அந்த சமாதி பூரா நோண்டி போட்டானுங்க சார் இவனுக்கு ரெண்டு பேரும். மந்திரின்ற அதிகாரத்தை வச்சுக்கிட்டும் கலெக்டர்ன்ற பதவியை வச்சுக்கிட்டோம்.
இல்ல, ஒருமையில வேண்டாம்னு நினைக்கிறேன்.
சார் நடந்தது எங்க தெய்வத்துக்கு சார், எங்க தெய்வத்தோட மேலானவங்களா இவங்களா? வணங்குற தெய்வம் சார். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வருஷா வருஷம் கூடுற இடம் அது. இருபதாயிரம் பேர் கூடி வழிபடுற இடம். காட்டு சிவா பட்டா இடம் சார், புறம்போக்கு இடம் இல்ல, காட்டு சிவா பட்டா இடம். அப்பேற்பட்ட இடத்துல கண்ணு வச்ச உடனே ஒரே ராத்திரி இடிச்சிட்டேன். நான் கம்ப்ளைண்ட் பண்ணி எதிர்த்து நின்னதுக்கு அப்புறம் ஏன் சார் அந்த திருப்பி அதே இடத்துல போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடும், இது கோர்ட்டு கேஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு நாம்கா வாசுக்கு அதே சமாதியை திருப்பி கட்டி கொடுக்குற.
ம்.
எந்த பணத்தை வச்சு கட்டி கொடுக்குற? யாரோட கைடன்ஸ் வச்சு கட்டி கொடுக்குற? அப்போ ஒருத்தன் கேட்காம இருந்தா ஏழரை ஏக்கராவும் கிட்டத்தட்ட நூத்தம்பது கோடியும் சொத்து உங்களுக்கு தானே. எத்தனை இடத்துல சார் இந்த மாதிரி உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்லட்டும். எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் விலைக்கு வாங்கிடுவேன், விலைக்கு வாங்கினா ஆளை தூக்கிடுவேன், ஆளை தூக்கலைன்னா அழிச்சிருவேன். ஒன்னாளைக்கு அண்ணாமலையார் வருவாருன்றதை மறந்துட்டீங்களே மிஸ்டர். இனி ஏவாவேலுக்கு இறங்கு முகம்தான்.
ஸோ பார்க்கலாம் சார், பொறுத்து வந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
இந்த அளவுக்கு தைரியமா முன்னாடி நின்று ஒரு அமைச்சருக்கு எதிரான பேட்டின்னும் போது கூட நாங்கள் நடுநிலையான ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி முன்ன வந்த ஐ தமிழ் நிறுவனத்துக்கும் இதனுடைய அசைக்க முடியாத நேயர்களாக இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.